வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். திமுக இணையதள உடன்பிறப்புகளுக்கு ஒரு தன்னிலை விளக்கம், இல்லை ஒரு முன்கூட்டிய டிஸ்கின்னு வச்சுக்கலாம். இப்போ என்னுடைய பதிவுகள் இதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரிக்கு முந்தி பார்த்தா கூட திமுக குறித்த விமர்சனங்கள், கலைஞருடைய அந்த தப்பான மூவ்ஸ், இதை பற்றியெல்லாம் நிறைய விமர்சிச்சிருப்பேன். எப்போ வந்து இந்த செம்பரம்பாக்கம் ஏரியை பாதி ராத்திரி திறந்து விட்டு மூழ்கடிச்சாங்களோ அப்போ வந்து ஒரு தெளிவு, அதாவது அட் எனி காஸ்ட் இன்னைக்கு தேவை வந்து கலைஞருடைய நிர்வாகம் அப்படின்னு முடிவு பண்ணேன். முடிவு பண்ணி அந்த திமுக எதிர்ப்பு பதிவுகளை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணியாச்சு. அந்த செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்ட தினம் முதலே அந்த எதிர்ப்பு பதிவுகளை விட்டாச்சு. அடுத்து வந்து இந்த தேர்தல் நெருங்க நெருங்க திமுக ஆதரவு நிலையை எடுத்து வந்து முகநூல் பரிபாஷையில் சொல்லணும்னா களமாடினோம், களம் ஆடிக்கிட்டே இருக்கோம். இது ஒரு பக்கம். ஆனால் ஒரு நெருடல் அது வந்து இருந்துக்கிட்டே இருக்குது என்னுடைய மைண்டில். ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரியில் நினைக்கிறேன், கலைஞருக்கு வந்து ஒரு ரெஜிஸ்டர் தபால் அனுப்பினேன். அதனுடைய கண்டென்ட் வந்து நம்பர் ஒன், திமுக அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களில் டூ தேர்டு மெஜாரிட்டியை பெறணும்னா இன்னும் என்னெல்லாம் செய்யலாம். அதாவது கலைஞர் அன்றைய தேதிக்கு என்ன மாதிரி வியூகங்களை வகுத்து வைத்திருந்தாரோ அது உங்களுக்கே தெரியும். அதற்கு அடிஷ்னலாக நான் வந்து பல சஜஷன்ஸ் எல்லாம் கொடுத்து எழுதியிருந்தேன். அது ஒரு கண்டென்ட்டு. அடுத்தது வந்து நதிகள் இணைப்பு. நதிகள் இணைப்பை சாத்தியமாக்க ஒரு ஐந்து அம்ச திட்டம். அதில் ஒன்று தான் வந்து இந்த கரன்சி ரத்து. இதை தான் வந்து பிரதமர் அலுவலகத்திலேருந்து சுட்டாங்க. அது ஒரு பக்கம். இந்த நதிகள் இணைப்புக்கு தேவையான அந்த நிதி ஆதாரங்களை திரட்ட இந்த மாநில அரசுகளுடைய நிர்வாக செலவுகளை எல்லாம் குறைச்சி மக்கள் மேல் எவ்விதமான பாரத்தையும் சுமத்தாமல் மாநில அரசுகளுடைய வருவாயை கூட்டிக்கிறதுக்கு அது ஒரு பேக்கேஜ், மாநில கனவுகள். இன்னொன்று சில விஷயங்கள், அதாவது இந்த மதுவிலக்கு, கலைஞர் வந்து அப்போ முதல் கையெழுத்தாக மதுவிலக்கில் கையெழுத்து போடுவேன்னு சொல்லியிருந்தார். அதுக்கு முன்ன பின்ன என்ன செய்யணும், ஏதோ என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் பல விஷயங்கள், இன்னும் பல விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த கோம்போ பேக் மாதிரி பண்ணி கலைஞருக்கு அனுப்பிச்சோம். நாங்கள் நோ ரெஸ்பான்ஸ். சரி இருக்கட்டும், இப்போ நாம் வந்து வெளி மாநிலத்தில் இருக்கோம். இப்போ கலைஞருடைய அரசியல் அனுபவம் இப்போ தான் வந்து வைர விழா கூட கொண்டாடினாங்க. அவ்வளோ வயசு கூட கிடையாது, மிஞ்சி போனால் ஐம்பத்தொன்று அவ்வளோதான். சரி, தலைவருக்கு தெரியாதா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு விட்டோம். அது வந்து அந்த எலெக்ஷன் ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். அந்த கை கெட்டினது வாய் கெட்டாமல் அந்த மயிரிழையில் அப்படின்னு சொல்லுவோம், அதை போல் அந்த ஒரு பர்சன்ட் வித்தியாசத்தில் ஆட்சி அதிகாரம் என்பது எட்டி போய்விட்டது. சரி, அதுக்கு பிறகு கலைஞருக்கு மறுபடி வீட்டு விலாசத்துக்கே அனுப்புகிறோம். Better late than never. இப்பயாச்சும் வந்து இந்த திமுகவின் வெற்றிக்காக நான் கொடுத்த அந்த யோசனைகளை இப்போவாச்சும் பரிசீலனை பண்ணுங்க. எப்படி தேர்தல் முடிஞ்சு போச்சு, தேர்தல் முடிஞ்ச பிறகாவது கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே போல் அந்த மாநில கனவுகள், அது வந்து பதினேழு வருஷமாக வந்து இந்த தமிழ்நாடு செக்ரட்டரியேட்டில் முடங்கி கிடக்கிறது. அதை பற்றி ஏதாச்சும் கொஞ்சம் கண்டுக்குங்க. இந்த நதிகள் இணைப்பு நோக்கமாக அந்த ஐந்து அம்ச திட்டம், அதை வந்து மோடி, அது பெரிய கதை. அது பிரதமர் அலுவலகம், சபாநாயகர் அலுவலகம் எல்லாம் வந்து அது முடங்கி கிடக்கு. இப்போ க கலைஞர் வந்து இந்த உடன்பிறப்புக்கு கடிதம் எழுதும்போது ஒரு சின்ன பாரா எழுதுனா போதும், அதுக்கு உயிர் வந்துடும். அதே போல் இந்த மாநில கனவுகள், இதை வந்து மாநில அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ண இனிஷியேட் பண்ணலாம் அப்படின்னு அனுப்பிச்சோம். அங்கேயும் வந்து நோ ரெஸ்பான்ஸ். அதுக்கு பிறகு வந்து கலைஞர் காவேரி மருத்துவமனைக்கு போகிறார், அட்மிட் பண்ணுறாங்க. என்னுடைய நம்பிக்கை கலைஞர் வந்து தீர்காயுசு, எவன்லாம் வந்து கலைஞருடைய சாவை கனவு காண்றானோ அவன் தான் செத்து போயிடுவான், தாத்தாவுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு ஒரு திடமான நம்பிக்கை. அதனால் வந்து அந்த காவேரி மருத்துவமனை முகவரிக்கு இன்னொரு செட்டை அனுப்பிச்சி வச்சேன். No response. அதுக்கு பிறகு வந்து கலைஞருடைய உதவியாளர் அவருடைய பெயருக்கு கலைஞரின் கோபாலபுரம் இல்ல விலாசத்துக்கு ஒரு செட் அனுப்பிச்சி வச்சேன். No response. இது ஒவ்வொரு முறை கலைஞருக்கு அனுப்பும்போதும் ஸ்டாலினுக்கும் ஒரு செட்டு போகுது. ஒரு முறை அவருடைய வீட்டு விலாசம், ஒரு முறை வந்து அவருடைய கொளத்தூர் அலுவலக முகவரி, இப்படி போகுது. No response. லேட்டஸ்ட்டாக வந்து லேட்டஸ்ட்டானா வந்து இந்த வருடம் மார்ச்சில்னு நினைக்கிறேன், ஒரு இருநூறு பிரதிகள் இந்த பிரதமர் அலுவலகத்துக்கு அனுப்பிச்சு அவங்க வந்து ரிசீவ்டு கெப்ட் ஆன் ரெக்கார்ட் அப்படின்னு அக்னாலேஜ் பண்ணாங்க. அதனுடைய தமிழாக்கம் அதை வந்து அச்சிட்டு ஊரெல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். அதில் ஒரு இருநூறு பிரதிகளை இந்த அறிவாலய முகவரிக்கு ஸ்டாலின் பெயருக்கு அனுப்பிச்சோம். No response. இப்போ இந்த பக்கம் வந்து இந்த ஆயா கதை வந்து டிஃப்ரெண்ட்டு. ஆயா கதை வந்து பதினேழு வருஷமாக ஓடுது கதை. இந்த திமுக, கலைஞர், ஸ்டாலின் இவங்க கதவை தட்ட ஆரம்பித்து இந்த அடுத்த பிப்ரவரி வரும்போது ஒரு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம கணக்கில் வீக்கு. இப்போ கலைஞர்லாம் வந்து ஆக்டிவாக இருந்தப்ப சிறைக்கு போன கடிதங்களுக்கெல்லாம் கூட பதில் போட்டவர். அவர்கிட்ட வந்து அந்த மாதிரி ஒரு மிஷினரி இருந்தது. அது அந்த தேர்தல் சமயம் ஒருவேளை கலைஞருடைய இந்த முதுமை, தள்ளாமை இதன் காரணமாக அது அவருடைய பார்வைக்கு போகாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா உதவியாளருக்கே வந்து தள்ளாமை தான். அதனால் அது ஏதாவது நடந்திருக்கலாம், அதை விட்டுருவோம். இப்போ ஸ்டாலின் இவர் தான் வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய எதிர்காலமே.
இப்படி இருக்கும்போது இந்த அறிவாலயத்துக்கு வர்ற கம்யூனிகேஷன், அவருடைய இல்ல முகவரிக்கு வர்ற கம்யூனிகேஷன், இந்த கொளத்தூர் அலுவலக முகவரிக்கு போகிற கம்யூனிகேஷன், இது கூட வந்து அவருடைய பார்வைக்கு வரலன்னா இது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். இப்போ நம்மது வந்து ஒன்றும் உயிர் போகிற மேட்டர்லாம் கிடையாது. இப்போ அடிக்கடி சொல்கிறது, இந்த என்னுடைய இந்த திட்டங்கள் யோசனைகளை எல்லாம் வந்து பிளாகில் எழுதிக்கிட்டு இருந்தப்ப அந்த காலத்திலேயே ஒரு நண்பர் வந்து கமெண்ட் போட்டார். அண்ணே நீங்கள் ரொம்ப கவலைப்படாதீங்கண்ணே, உங்கள் யோசனைகளெல்லாம் ஏற்றுப்பாங்க, ஆனால் இப்போ கிடையாது, ஒன்பது துவாரத்துலேயும் புகை போகணும், அப்போ நிச்சயமாக வந்து இதெல்லாம் ஏற்றுப்பாங்க அப்படின்னு. இதில் சோகம் என்னடான்னா, எடப்பாடியாருக்கும் இரநூறு பிரதிகள் அனுப்புனேன். இந்த அம்மா புதிய தலைமைச் செயலாளர், இந்த அம்மாவுக்கும் அனுப்பியிருக்கேன். ஜெயலலிதா அம்மையார் என்றால் கார்டன் முகவரி, அதிமுக தலைமை கழக முகவரி, பரப்பன அக்ரஹாரா சிறை, அப்போலோ மருத்துவமனைக்கு கூட அனுப்பியிருக்கேன். இந்த அம்மா சின்ன ஆயா வந்து ஏதோ ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லிச்சு, ஆயாவுக்கு வர லெட்டரெல்லாம் நான் தான் படிப்பேன்னு. பாவம் இன்னொரு செட்டு அனுப்பலாம் பார்க்குறேன் பரப்பன அக்ரஹாராக்கு, எப்படியும் பொழுது போகாது, நிதானமாக எழுத்து கூட்டி படிக்கிற மாதிரி. காசு போனால் போகுது, பெரிய ஃபாண்ட்டாக பிரிண்ட் எடுத்து அனுப்புவோம். இது இப்போ அடுத்த பிப்ரவரி அது வரைக்கும் கூட பரவாயில்ல, என்னுடைய மனசாட்சியை வந்து தாளாட்டி தூங்க வைக்கலாம். பரவாயில்ல, இப்போ தான் எலெக்ஷன் முடிஞ்சுது, இப்போ தான் ஆயா போச்சு, இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ தூர்வாரிக்கிட்டு இருக்காங்க, இப்படி எதையோ ஒரு சொல்லி என்னுடைய மனசாட்சியை மனசை தாளாட்டலாம், தூங்க வைக்கலாம். இப்போ இந்த ஆயா மேட்டரில் வந்து அப்படித்தான் வந்து லூஸில் விட்டு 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 பதினேழு வருஷம் ஆயிடுச்சு. அதனால் இந்த திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் இவருடைய விஷயத்தில் வந்து அடுத்த பிப்ரவரி பிப்ரவரிக்கு பிறகு வந்து இதை பற்றி கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணலாம், கொஞ்சம் அது என்ன சொல்கிறது, இனிஷியேட் பண்ணலாம்னு இருக்கேன். அதுக்கு பிறகும் வந்து நோ ரெஸ்பான்ஸுன்னு வைங்க. அப்போ வந்து சில விமர்சனங்களை முன்வைக்க வேண்டி வரும். இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து திமுக தொண்டன் அல்ல. நான் வந்து கலைஞருடைய அந்த இலக்கியம், தமிழறிவு, அரசியல் நுணுக்கம், சாணக்கியம் எல்லாம் தெரிஞ்சவன் தான். நான் வந்து கலைஞரை ஆதரித்தது அதில் வந்து ரெண்டு பாயிண்ட் இருக்குது. கலைஞர் மேல், அதாவது ஒரு அதிமனிதன், ஒரு ஆகச்சிறந்த ஆளுமை, அது குறித்த அந்த விழிப்புணர்ச்சியும் இருக்குது எனக்கு. அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிற தவிப்பும் இருக்குது. அட் the same time Tamilagam, தமிழக மக்கள் அவங்க மேலான அக்கறையும் இருக்குது. அதனால் வந்து பார்ப்போம், ஒரு தர்ம சங்கடமான சூழல். இப்போ வந்து கலைஞரை வந்து எடுத்துருவோம். கலைஞர் வந்து அவர் வந்து கிரவுண்ட்லேயே இல்லை, அவரை விட்டுருவோம். செயல் தலைவர் ஸ்டாலின் அவர் வந்து இருக்கார், ஃபீல்டில் இருக்கார், சுறுசுறுப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கார். ஓ அடுத்த பிப்ரவரிக்குள்ளே பதில் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறது ஒன்றும் பேராசை கிடையாது. வேணும்னா நாளைக்கு நாளன்னைக்கு இன்னொரு ரிமைண்டர் அனுப்பி வைப்போம். அப்படியும் பதில் வரவில்லை என்றால் என்னுடைய அந்த மனக்குறை, அது இன்னும் என்னென்ன வார்த்தை இருக்கோ எல்லாம் போட்டுக்குங்க, அதை வந்து வெளிப்படுத்தணும். இல்லைன்னா நானும் வந்து ஒரு ஹிப்பாக்ரட் ஆயிடுவேன், என்ன நானே ஏமாற்றிக்கிற மாதிரி. அந்த நேரத்தில் இந்த இணையதள உடன்பிறப்புகள் கோவிச்சிக்கப்படாது. அதுக்கு தான் இந்த டிஸ்கி. நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.